கடந்த வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்திய மக்களவையில் கடும் எதிர்ப்புகளை இந்திய கூட்டணியின் உறுப்பினர்கள் வெளிப்படுத்தியிருந்தனர். அந்த எதிர்ப்பு இன்று ஆர்ப்பாட்டமாக மாறியிருக்கின்றது. உண்மையில் காங்கிரஸ் கட்சி தலைமையிலான இந்திய கூட்டணியின் உறுப்பினர்கள் இன்று இந்திய நாடாளுமன்ற வளாகத்தை முற்றுகையிட்டு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தமைக்கான காரணம் என்ன? இது தொடர்பான முழுமையான தகவல்களை பார்த்து விடலாம். வணக்கம், நான் காளிமுத்துச்சந்திரன். கடந்த மாதம் 24ஆம் தேதி இந்திய மக்களவையின் 18வது கூட்டத்தொடர் ஆரம்பமாகியிருந்தது. முதல் 2 நாட்களும் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் செய்திருந்த நிலையில் கடந்த புதன்கிழமை ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் ஓம் பிர்லா இந்திய பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பான தகவல்களை நாம் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். ஓம் பிர்லா பதவியேற்று சில நாட்கள் முதலே இந்தியா கூட்டணியின் உறுப்பினர்கள் அவருக்கு எதிராகவும் ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. விசேடமாக அந்த எதிர்ப்பு இன்று ஆர்ப்பாட்டமாக மாறியதோடு இந்தியா கூட்டணியின் உறுப்பினர்கள் பாராளுமன்ற வளாகத்தை முற்றுகையிட்டு பாரிய ஆர்ப்பாட்டத்தினை இன்றைய தினத்தில் நடத்தியிருந்தனர். நீட் தெரிவு முறைகேடுகள் தொடர்பில் விவாதம் நடத்துமாறு கோரியும் எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக மத்திய விசாரணை அமைப்புகள் தவறாக பயன்படுத்தப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இதன்போது இந்திய கூட்டணியின் உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் 233 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்றைய ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. விசேடமாக இந்திய மக்களவையின் 6வது நாள் கூட்டத்தொடர் இன்று நடைபெறவிருந்த நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் விவாதம் இன்று நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் இன்று நாடாளுமன்ற வளாகத்தை அல்லது பாராளுமன்ற வளாகத்தை முற்றுகையிட்டு பாரிய ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருந்தனர். விசேடமாக எதிர்க்கட்சி தலைவராக அண்மையில் பொறுப்பேற்ற ராகுல் காந்தி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமையேற்றிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. சிபிஐ, அமுலாக்கத்துறை, வருமான வரித்துறை உள்ளிட்ட மத்திய விசாரணை அமைப்புகள் எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக கடுமையான விதத்திலே செயற்படுவதாகவும் அரசாங்கம் அவர்களை பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்கு முயற்சிப்பதாகவும் கூறி இந்த ஆர்ப்பாட்டமானது இந்தியா கூட்டணியின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விசேடமாக ஊழல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை ஆகியன இணைந்து கைது செய்திருந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய பாரதிய ஜனதா கட்சி ஒழிக என்றும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் கோஷம் எழுப்பியிருந்ததோடு எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சக பாராளுமன்ற உறுப்பினர்களாக மதிப்பதற்கு ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்கள் பழக வேண்டும் எனவும் இதன் போது கடுமையான துணியிலே ராகுல் காந்தி தெரிவித்திருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. எவ்வாறாயினும் முக்கியமான விவாதம் ஒன்று நடத்தப்படுகின்ற இன்றைய தினத்தில் எதிர்க்கட்சியின் ஆர்ப்பாட்டத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன.